ஆம்நேயர்களே, உலக சர்வதேச மாநாடு நடைபெற்றது. அதாவது சர்வதேச மார்க்க தலைவர்களினுடைய மாநாடு 2024ஆம் ஆண்டு அதற்கான மாநாடு மலேசியாவினுடைய கோலாலம்பூர் நகரில் நடைபெற்றது மே மாதம் 7ஆம் திகதி. இந்த நிகழ்வில் இலங்கை சார்பில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையை பிரதிநிதித்துவப்படுத்தி அதனுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். இதிலே அதனுடைய தலைவர் முஃப்தி MIM Rizvi அவர்கள், அல்ஹாஜ் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் ஆற்றிய உரை மிகவுமே மனதை கவர்ந்திருந்தது. அதனுடைய முழுமையான உரையை நீங்கள் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையினுடைய உத்தியோகபூர்வ யூடியூப் பக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதில் சொல்லப்பட்ட அந்த ஆங்கில உரையிலே சொல்லப்பட்ட விவரங்களினுடைய மிக முக்கியமான விடயங்களை சுருக்கமாக தருகிறேன். அதாவது இலங்கை எப்போதுமே பலஸ்தீனை ஒருதலை பட்சமாகவே ஏற்றுக்கொள்வதற்கு முன்னின்றிருக்கிறது, பின்தங்கியதே கிடையாது. அதே போல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எந்த ஒரு தீர்மானத்திலும் இஸ்ரேலுக்கு எதிராக இலங்கை முன்னின்று பலஸ்தீனை ஆதரித்து வாக்களித்திருக்கிறது. அதே போல எண்ணிலடங்காத குழந்தைகளும் கர்ப்பிணி தாய்மார்களும் வயோதிபர்களும் பெண்களும் ஆண்களும் என்ற வேறுபாடின்றி கொல்லப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். உலகெங்கிலும் வாழ்வதற்கான உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது என்பதைப் போல பலஸ்தீன மக்களினுடைய நில உரிமையும் அந்த நிஜத்திற்கான உரிமையையும் அந்த அனைவருமே நிலுவையில் இருக்கக்கூடிய உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு முன் வர வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஆகவே மஸ்ஜிதுல் அக்ஸா பற்றி அவர் பைத்துல் முகத்தஸ் பற்றி மிக முக்கியமான சில கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். உலக முஸ்லிம்களினுடைய இதயத்தில் மிக மேன்மை தங்கிய இடத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் புனித சின்னங்களில் ஒன்றான இந்த இடத்தை கையகப்படுத்தி கொண்டு நடைபெறுகின்ற மிக முக்கியமான மோசடி நிகழ்வுகள் முறியடிக்கப்பட வேண்டும். அது மீண்டும் முஸ்லிம்களிடத்திலே கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது, கிடைக்கப்பெற வேண்டும். அதற்கான குரல்கள் நசுக்கப்படுவதற்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டு குரல் கொடுக்க வேண்டும் என்ற கருத்தை அவர் வலியுறுத்தியிருந்தார். மட்டுமல்லாமல் அதனுடைய முக்கியத்துவம் எவ்வளவு முஸ்லிம்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனை அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த காணொலியினுடைய முழுமையான ஆங்கில பதிவினை அவர்களுடைய அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையினுடைய யூடியூப் தளத்தில் நேர்களே முழுமையாக கண்டு கழியுங்கள். இது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. காரணம், இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கை முஸ்லிம்களின் குரலாக அவர் அங்கு பேசிய கருத்துக்கள் மிக ஆழமானவை, அது மிகவும் வரவேற்கத்தக்கன. குறிப்பாக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த உலகளாவிய முஸ்லிம் நாடுகளினுடைய மார்க்க தலைவர்கள் அங்கே ஒன்று குழுமி இருந்தார்கள். இதன் போது அவர் தெரிவித்த இந்த கருத்து என்பது மிகவுமே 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 வரவேற்கத்தக்க.